Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
அறிவித்துள்ளது. கோவை நகரின் முதல் பிரத்யேகமான மற்றும் விரிவான மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மையமான ஏ.ஜிஸ்.ஹெல்த்கேர் மற்றும் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் சென்டர் 2025 உலக சர்க்கரை நோய் மாதத்தை முன்னிட்டு பணி செல்லும் இளைஞர்களுக்கு தங்களுக்கு சர்க்கரை நோய் பாதிப்பு உள்ளதா அல்லது அது ஏற்படும் வாய்ப்பு உள்ளதா என்பதை துல்லியமாக கண்டறியும் நவீன பரிசோதனையை ஒரு வாரத்திற்கு இலவசமாக வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு இன்று இம்மையத்தில் நடைபெற்றது. ஏ.ஜிஸ்.ஹெல்த்கேரின் இயக்குனர் டாக்டர் ஆதித்யன் குகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் பேசுகையில், இந்தியாவிலேயே முதல் முறையாக அலுவலகம் செல்லும் 25 முதல் 45 வயதுக்குட்பட்ட இளைஞர்களுக்கு ஒரு வார கால இலவச ஹெச்.பி.ஏ.1.சி பரிசோதனை மற்றும் சர்க்கரை நோய் நிபுணரின் ஆலோசனையை வழங்க முடிவு செய்துள்ளோம்.